அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3ல் இயல் 1 பாஞ்சை வளம்ங்கிற நமக்கு கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற ஒன் வேர்ட்ஸ்க்கும் கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இயல் 1ல் ஒன்று போட்டிருக்கோம், அது பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு பார்த்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வந்தது. ஆன்சர் வந்து வாரணம், இ ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது, பாஞ்சாலங்குறிச்சியில் டேஸ் நாயை விரட்டிடும். ஆன்சர் வந்து முயல், ஆ ஆப்ஷன். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது. ஆன்சர் வந்து மாடி வீடு, இஎன்ஆ ஆப்ஷன். அடுத்து பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து பூட்டும் கூட்டல் கதவுகள், ஆவண்ணா ஆப்ஷன். தோரணமேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து தோரணம் கூட்டல் மேடை. அடுத்து ஆறாவது, வாசல் கூட்டல் அலங்காரங்கிற சொல்ல சேர்த்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து வாசல் அலங்காரம், ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து பொறுத்துக. பொக்கிசம்னா செல்வம், ஜாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. 4 1 2 3. அடுத்து குருவினா கொடுத்துருக்காங்க. பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைகள் பற்றி கூறுக. அடுத்து பாஞ்சாலங்குறிச்சியின் இயற்கை வளம் எத்தகையது, குருவினா சிறுவினா, அந்த மொத்தம் 4 கொஸ்டின் இருக்குது. அந்த 4 கொஸ்டினுக்குமே ஆன்சர் நமக்கு எத்தனாம் பக்கம் தான் கொடுத்துருக்காங்க? 7வது பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றுக்கா ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு குருவினாக்கான ஆன்சர், ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் பாருங்கள். அந்நாட்டின் வளத்தையும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதுலேருந்து எப்படி அது அந்த ஒரு பேரா ஆரம்பிக்க அதில் பாருங்கள். பாஞ்சாலங்குறிச்சியில் முதல் குறிச்சிக்கோங்க. பாஞ்சாலங்குறிச்சியில் பல சுற்றுகளாக கோட்டைகள் இருக்கும். அவை மதில்களால் சூழப்பட்டவையாக மிகவும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும். அவ்வளோதான். பாஞ்சாலங்குறிச்சியில் மட்டும் அதை மட்டும் எழுதிட்டு அடுத்து பலன் இருக்கா, பல சுற்றுகளாக கோட்டைகள் அதிலிருந்து கட்டப்பட்டிருக்கும் மாதிரி குறிச்சிக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, புதுமையான தெருவீதிகள்னு சொல்லி ஒரு பேரா ஆரம்பிக்கா, அதில் ரெண்டாவது லைன் பாருங்கள், பூஞ்சோலைகள்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் அழகு சேர்க்கும் இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். பூஞ்சோலைகளும் சந்தனமர சோலைகளும் ஆறுகளும் நெல் வயல்களும் பாக்குத்தோப்புகளும் அந்நாட்டுக்கு அழகு சேர்க்கும். இது வந்து குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சரும் இதிலே தான் இருக்குது பாருங்கள். வீடுகள் தோறும் சொல்லி ஒரு பேரா ஆரம்பிக்கா, அந்த 3 லைன் இருக்குது பாருங்கள். அந்த பேரால அந்த 3 லைனுமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினான ஆன்சர். வீடுகள் தோறும்லேருந்து நிறைந்தவையாக, செல்வம் நிறைந்தவையாக இருக்கும் இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். வீரம் மிகுந்த நாடாயின்னு சொல்லி ஒரு பேரா இருக்கா, அந்த அதில் ஒரு 3 லைன் இருக்கு பாருங்க, அந்த 3 லைனுமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். வீரம் மிகுந்தலேருந்து ஸ்டார்ட் ஆகி பால் போன்ற தண்ணீரை குடிக்கும் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா பாருங்கள். நாட்டுப்புற கதைப்பாடலில் கட்டபொம்மன் பெரிதும் புகழப்பட காரணம் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு வந்து புக்கில் இல்லை. இதில் வந்து நான் ஆன்சர் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், செஞ்சுக்கோங்க. அதை பார்த்து அப்படியே உங்கள் நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுதான் அதோட ஆன்சர். இந்த ஆன்சர் என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்து அப்படியே நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் இந்த ஆன்சர் தான் எழுதணும் கிடையாது, வேறு ஆன்சர் கூட எழுதலாம். ஏன்னா அது சிந்தனை வினாங்கிறது நம்ம வந்து நம்ம சாய்ஸ் தான், நம்ம எழுதுறது தான். அதனால் இதுக்கு வந்து வேறு ஆன்சர் கூட நம்ம எழுதிக்கலாம். நீங்கள் இந்த ஆன்சர் பிடிச்சிருந்தா நீங்கள் இது கூட எழுதிக்கோங்க.